நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தொப்பம்பட்டி ஒன்றியம் மானூர் கிராமத்தில் வசிக்கும் அருண் பாரதி ராஜா ஆ மாலினி இவர்களது புதல்வி செல்வி ஆ யாத்ரா என்பவர். இவர் பழனியில் உள்ள அட்சய அகாடமியில் ஏழாம் வகுப்பு பயின்று வருகிறார். எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பல்லடத்தில் கேபிஆர் அகாடமியில் நடைபெற்ற நோபல் உலக சாதனை போட்டியில் யாத்ரா அவர்கள் பங்கேற்றார். அதில் சிலம்பம், கர்நாடக சங்கீதமும் தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் ஒரே நேரத்தில் செய்து சாதனை புரிந்து நோபல் உலக சாதனை பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். மேலும் கடந்த மாதம் திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற அகில உலக சிலம்ப போட்டிகளில் இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டு இந்தியாவிற்கு வெண்கல பதக்கம் வென்றார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.